பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்றத்தில் திமுக வேலை பார்க்கும்போது ஒரு இன்னாள் அமைச்சர், அன்னைக்கு வந்து முன்னாள் அமைச்சர், அவர் வந்து சொன்னார், இவங்க வந்து எங்களுக்கு ஆதரவாக வந்திருக்காங்களா பிஜேபிக்கு உளவு பார்க்க வந்திருக்காங்களானே தெரியல அப்படின்னார். அவர் இன்னைக்கு அமைச்சராக இருக்கார். அவர் வந்து என்ன, அவங்களுக்கு என்ன குழப்பம், அவங்க வந்து அவங்க ஒர்க்கிங் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கு. எல்லாருமே தளபதி ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், தலைவர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், அவங்க வந்து நான் ஸ்டாலின் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம். அப்போ வந்து ஒரு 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 எம்எல்ஏ ஆஃபீஸ் போன் பண்ணி நாங்கள் ஸ்டாலின் ஆஃபீஸ், ஸ்டாலினா ஏ யாரப்பா சொல்கிற, எந்த ஸ்டாலின் பா சொல்கிற அப்படின்னா, அப்போ வந்து அவர் தலைவர் அப்படிங்கிறதும் தளபதிங்கிறதும் அப்போ அவங்க யாருக்கா ஒர்க் பண்ணாங்கன்னே தெரியாமல் இருந்துச்சு. அப்படி இருக்கணும். ஆனால் அவங்க என்ன ஒர்க் பண்ணாங்க, அவங்கள பார்த்தாங்க, ஜெயிச்சு கொடுத்தாங்க, கண்ணோட பார்க்கணும். அப்போ வந்து நல்லதுக்கு செய்கிறாங்களா எதுக்கு செய்கிறாங்களான்னு அவங்களுக்கு தெரியாது. பட் மேலே இருக்கிற தலைவர்களுக்கு அந்த ஃபோர் சைட் உண்டு. அவங்க வந்து யார் யார் எந்தெந்த அளவில் வச்சிருக்கணுங்கிறது. அதே பிரசாந்த் கிஷோரை மோடி எங்கே வச்சிருக்கணுமோ அங்கே வச்சிருந்தார், ஸ்டாலின் எங்கே வச்சிருக்கணுமோ வச்சிருந்தார், விஜய் எங்கே வச்சிருக்கணுமோ வச்சிருந்தார். ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா they are not the boss, who is hiring they are the boss. அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி யாரையா ஹையர் பண்ணுறாரு, இல்லாட்டி யார்ட்டையா சஜஷன் கேட்குறாரு, இல்லைங்க நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாருன்னா அவர் எந்த அளவுக்கு வச்சிருக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து யாரோ வந்து அழிச்சிருப்பேன், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஜெயலலிதா அவர்களை வந்து இவங்க அழிச்சிட்டாங்க அவங்க அழிச்சிட்டாங்களான்னு சொல்லும்போது ஜெயலலிதா அவர்கள் குழந்தை இல்லைங்கிறத மறந்துடுறாங்க. ஜெயலலிதாவை யாரோ போய் வந்து மேலே ஏறி உட்கார்ந்து அவங்க வந்து அவங்க வந்து இப்படி ஏமாத்தி போய் அப்படிலாம் கிடையாது. அவங்க she is not a child. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெல் எஜுகேட்டட், அவங்க வந்து பெரிய ஸ்மார்ட், வெரி இன்டெலிஜென்ட் அவங்க. அப்போ அவங்கள வந்து யாரோ ஏமாத்தி, அது மாதிரி தான் திரு எடப்பாடி பழனிசாமியோ திரு ஸ்டாலினோ எல்லாருடைய ஆலோசனையும் கேட்பார்கள், அவர்கள் தான் முடிவெடுப்பார்கள். அப்போ வந்து அவங்கள வந்து யாரோ ஏமாத்திடுவாங்கங்கிற நம்பிக்கை. அப்படி ஏமாத்துனாங்க, அப்படி ஏமாந்தீங்கன்னா அது உங்களுடைய ஃபால்ட். அதை எப்படி நீங்கள் இன்னும் சொல்ல முடியும்? ஸோ அவர் யாரை சொன்னார்னு தெரியல, அது யார் யாராலும் இருக்கலாம், அதிமுக உள்ளே இருக்கிறவங்களே இருக்கலாம், வெளியே இருக்கிறவங்களும் இருக்கலாம். அது வந்து அவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். அவர் மனசில் யார் நினைச்சாரு, யார் மனசில் யாருங்கிறது. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு என்டார்ஸ் பண்ணார். ஸோ அவர் யார் சொன்னார், இவர் யார் நினைச்சாருங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி தான்.